பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளில் ஆண்டவருடைய புதிய கிருபை உங்களை தாங்கி நடத்தும், பயப்படாதங்க. நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்துல ஒரு அற்புதமான காரியம் சொல்லப்படுகிறது பாருங்களேன். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. ஆண்டவருடைய கிருபை, அவருடைய நீதி சந்ததி சந்ததியாய் அனாதியாக என்றைக்கும் நிலைத்திருக்குமா. உங்களை மாத்திர ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், சந்ததிக்கு ஆசீர்வாதம். பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்களா? பேர பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்களா? அவங்களெல்லாம் நினைச்சு கலங்குறீங்களா? அவருடைய கிருபை உங்களுடைய சந்ததி மேலே எப்பவுமே இருக்கும். அவருடைய கிருபை, கிருபை என்பது என்ன? தகுதியற்ற ஒருவனுக்கு தேவன் காண்பிக்கிற தயவு, அதான் கிருபை. நமக்கு என்ன தகுதி இருக்கு? எனக்கு என்ன தகுதி இருக்கு ஊழியம் செய்ய? ஒரு தகுதியும் இல்லை. அவருடைய கிருபை, அவருடைய கிருபையினால தான் நான் ஊழியம் செய்கிறேன். அவருடைய கிருபை தான் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வருகிறது. உங்க மேல அவர் கிருபை உள்ளவராயிருக்கிறார். அவருடைய கிருபை பாருங்க, அவருக்கு பயந்தவர்கள் மேல் இருக்கும். அப்ப அந்த கிருபை நமக்கு எப்பவுமே இருக்கணுமானா கர்த்தரை குறித்த பயம் நமக்கு இருக்கணும். எப்பவுமே ஆண்டவர் என்னை கவனிக்கிறார், அவர் என்னை நோக்கி பார்க்கிறார், அவருக்கு எல்லாமே தெரியும் என்று கர்த்தரை குறித்த பயத்தோடு நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும். நீங்க எங்க போறீங்க, யார்கிட்ட பேசுறீங்க, என்ன செய்றீங்க, எல்லாமே அவர் பார்த்துக்கிட்டு இருக்காருல்ல. உங்க பேச்சில் கர்த்தரை குறித்த பயம் இருக்கணும். யாரும் என்னை பார்க்கல அப்படின்னு நீங்க நினைக்கும் போது கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்கிற உணர்வு இருக்கணும். யோசேப்பு அந்த கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்ற உணர்வு இருந்ததுனால பாவத்துக்கு விலகி ஓடினார். அதனால கர்த்தருடைய கிருபை யோசேப்பை உயர்த்தினதில்லை. அதனால அவருடைய கிருபை உங்களுக்கு போதும். அவருடைய கிருபை உங்களை தாங்கும், உங்களுடைய சந்ததி அதை ஆசீர்வதிக்கும். விசுவாசிங்க, சோர்ந்து போகாதங்க, கிருபையை சார்ந்து கொள்ளுங்க. தகப்பனே, உம்முடைய கிருபை பெரியது, எங்கள் மேல நீங்க வச்சிருக்கிற கிருபை பெரியது, உம்முடைய பிள்ளைகள் மேல நீங்க வச்சிருக்கிற கிருபை பெரியது. உமக்கு பயப்படுகிற பயத்தோடு நடந்து கொள்ள எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய கிருபை எங்கள் சந்ததியை ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், அந்த ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கிறோம். அப்படியே எங்களையும் எங்கள் சந்ததியையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.